வணக்கம். இந்த பதிவு யாருக்கென்றால் ஈழத்தில் வாழும் தமிழ் மக்களையும் ஈழத்தில் வாழும் இன்னொரு பிரிவினரான மலையக மக்களையும் கேவலமாக சித்தரித்து திரைப்படம் எடுத்திருக்கும் தெலுங்கு திரையுலகத்தினருக்குத்தான் இந்த பதிவு. ஈழ மக்களையும், அதாவது ஈழத்தில் வாழும் இன்னொரு மலையக மக்களையும் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? மலையக மக்களின் கதையை கேட்டால் உங்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வடியும். அது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் மலையக மக்கள் வந்திருக்கிறார்கள் என்று. அதுதான் இல்லை. தெலுங்கர்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் கூட மலையகத்தில் வந்து குடியேறியிருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுநூறு ஆண்டு கால பகுதியை எடுத்து பாருங்கள். அப்பொழுது இந்தியா எங்கும் வறட்சி ஏற்பட்டு கொத்து கொத்தாக மக்கள் மடிந்தார்கள். இது உங்களுக்கு தெரியுமா? உணவு பஞ்சம் ஏற்பட்டு பலர் செத்து மடிந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மலேசியா, மொரீசியஸ் நாடுகளுக்கும் போனார்கள். அதில் நாங்கள் இலங்கை வந்தோம். இலங்கை திருநாடு அப்பொழுது எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியுமா? வெறும் காடுகளும் கற்பாறைகளுமாக இருந்தது. இந்த இலங்கை திருநாட்டை அழகான ஒரு நாடாக ஆக்கியது எங்களுடைய மலையக மக்கள்தான். அதுவும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் திரைப்படம் மட்டும் எடுக்க ஏதோ ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை வைத்து திரைப்படம் மட்டும் எடுக்க வந்து விட்டீர்கள். அங்கிருந்து பத்தாயிரம் பேர் புறப்பட்டார்கள் என்றால் கடை கோடிக்கு வந்து சேர்வது வெறும் ஐயாயிரம் மக்கள் மட்டும்தானாம். ஆமாம், வரும் வரும் வழியில் பல கொடிய மிருகங்களுக்கும் நோய்களுக்கும் ஆளாகி செத்து மடிந்து கடைக்கோடிக்கு வந்து சேரும் மிச்ச மீதி இருப்பவர்கள்தான் இன்றைய மலையக மக்கள். வெறும் காடாகவும் கட்டாந்தரையாகவும் கற்பாறைகளாகவும் இருந்த மலைநாட்டை நவீன காலத்துக்கு அழைத்து வந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, இந்த மலையக மக்கள்தான். இதை இங்குள்ள சிங்கள ஆட்சியாளர்களுக்கு நன்கு தெரியும். அந்த காலகட்டத்தில் எங்களை தமிழ்நாட்டிலிருந்து கூலி வேலைக்காக அழைத்து வந்த பிரிட்டிஷ்காரர்களுக்கும் நன்கு தெரியும். இங்கு வெறும் மாட்டு வண்டிகள் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்த பாதைகளை செப்பனிட்டு பெரிய பெரிய மலைகளை எல்லாம் வெட்டி கற்பாறைகளை உடைத்து குடைந்து சுரங்கங்கள் வழியாக பல ஊர்களுக்கு ரயில் வண்டிகள் போக்குவரத்துக்காக பாதைகளை சீரமைத்து தந்தவர்கள் எங்களுடைய முன்னோர்கள். இன்று அந்த வெள்ளைக்காரர்களே சுற்றுலா வருவதற்காக எங்களுடைய அழ அழகிய மலைநாட்டுக்குத்தான் வருகிறார்கள். இன்னும் பிரிட்டிஷ்காரர்கள் தந்த அந்த தேயிலை செடிகள் தான் மலையக மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிறது. அவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் நன்றி கடமையோடு இருப்போம்.
அது மட்டுமல்ல, அன்று கூலிகளாக வந்த நாங்கள் படிப்படியாக முன்னேறி கல்வியிலும் சிறந்து விளங்குகிறோம். பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் நாங்கள் சளைத்தவர்களே அல்ல. கற்புக்கரசி கண்ணகி வாழ்ந்த தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள். எங்களை மீறி எந்த தப்பும் பண்ண மாட்டோம். அது மட்டுமல்ல, பண்பாடும் கலாச்சாரமும் ஒருவனுக்கு ஒருத்தி என்று இன்னும் நாங்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். வீர சைவர்கள் நாங்கள் என்று சொல்லலாம். அதாவது சிவபெருமானையே முழுமுதற்கடவுளாகவும் வணங்குபவர்கள். எங்களுக்கு குலதெய்வம் இருந்தாலும் நாங்கள் சிவனை தான், சிவனையும் முருகனையும் மட்டும்தான் வழிபடுவோம். வேறு யாருடைய காலிலும் விழமாட்டோம். எங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லாவிட்டாலும் கிடைப்பதை கொண்டு திருப்தியாக வாழ பழகிவிட்டோம். பல வழிகளிலும் முன்னேற துடிக்கின்றோம். முன்னேறுவோம், முன்னே முன்னேறி காட்டுவோம். ஆனால் நீங்கள் நினைப்பது போல் தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் மட்டும் வரவில்லை. ஆந்திர மக்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தமிழ் மொழியைத்தான் தாய்மொழியாக ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாக வாழ்கிறோம். ஒரு தாய் வயிற்று பிள்ளையாக எங்களுக்குள் இதுவரை எந்த சண்டையும் வரவில்லை. அப்படி எந்த வரலாறும் இதுவரையும் இல்லை. திருமணம் கூட எல்லா சாதியினரும் செய்து கொள்கிறார்கள். அதிலும் எந்த சண்டையும் ஆணவ படுகொலைகளும் இதுவரையும் வந்ததில்லை. எங்களுக்கு உழைத்து முன்னேற வேண்டும் என்ற வேட்கை மட்டும்தான் இருக்கிறது. சண்டை போட்டுக்கொள்வதற்கு நேரமில்லை. காலம் காலமாக பெரும்பான்மை சிங்களவர்களால் உடைமைகளை இழந்தாலும் மீண்டும் நாங்கள் எழுவோம். உயிரை இழந்தாலும் உடைமைகளை இழந்தாலும் மீண்டும் மீண்டும் பீனிக்ஸ் பறவைகளைப் போல் எழுந்து எல்லாவற்றையும் மறந்து வீறு நடை போடுவோம். இதுதான் உண்மை. எங்களுடைய வாழ்க்கை வரலாறு தெரியாமல் தயவு செய்து இந்திய சினிமா தயாரிப்பாளர்கள் திரைப்படம் எடுக்காதீர்கள். நீங்கள் பணம் சம்பாதிக்க, பேரும் புகழும் சம்பாதிக்க எங்களுடைய ஈழத்தமிழரின தமிழர்களினதும் மலையக தமிழர்களையும் பகடைக்காய்களாக பகடைக்காய்களாக பயன்படுத்துவீர்களா? நீங்கள் ஒரு படம் எடுப்பதற்கு முன் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை தெரிந்து கொண்டு முதலில் படம் எடுங்கள். எங்களுடைய வலியும் வேதனையும் அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். இருநூறு வருட காலமாக இன்னும் நாடற்றவர்களாக இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எப்படி தெரிய போகிறது? அதிலும் தெலுங்கர்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் கன்னடர்களும் கூட இருக்கிறார்கள். எங்களை பற்றி உங்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கிறதா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் மக்களை முட்டாளாக்குவதற்காக திரைப்படம் எடுக்கிறீர்கள். இனிமேலும் அப்படி ஒரு தவறை செய்யாதீர்கள். இது உங்களுக்கு கடைசி கடைசி எச்சரிக்கை.
அந்த படத்தை தமிழ்நாட்டில் திரையிட விடாமல் செய்த எங்கள் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களுக்கும் அவரின் தம்பிகளுக்கும் எங்கள் இலங்கை தமிழ் மக்கள் சார்பிலும் மலையக மக்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.